ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் தினமும் ஒன்று சாப்பிட்டு வர்றது நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. தினமும் ஒரு நெல்லிக்காயை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்தோம்னா அது நல்ல ஆரோக்கியத்தை தரும். பெரிய நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய்ன்னு சொல்லி நெல்லிக்காயில் ரெண்டு வகை இருக்குது. ரெண்டுமே நல்லது தான். இருந்தாலும் நாம் வந்து தொடர்ந்து இந்த நெல்லிக்காயை தினமும் ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு வர்றப்ப உடம்பு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். நெல்லிக்காவை பொடியாகவும் சாப்பிட்லாம். அதை காய வச்சு பொடி பண்ணியும் சாப்பிட்லாம். அது நல்ல நார்ச்சத்து நிறைஞ்சது. ஜூஸ் எடுத்துமே தினமும் சாப்பிட்லாம். உடல் எடை குறையணும்னு நினைக்கிறவங்க தினமும் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு வர்றப்ப நல்ல உடல் எடை குறையும். இந்த நெல்லிக்காயை வந்து தேன் நெல்லின்னு சொல்லி சொல்லுவாங்க. தேனில் ஊற வச்சு அப்படியும் சாப்பிட்லாம். இது ஹீமோக்ளோபின் அளவை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். தினமுமே இந்த மாதிரி ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு வர்றப்ப ரத்தத்தோட அளவு அதிகரிக்கும், இரத்த சோகையை வரவிடாது. அதனால் நெ தேன் நெல்லியுமே சாப்பிட்லாம். ஏதாவது ஒரு விதத்தில் ஊறுகாயாகவும் நாம் இதை சாப்பிட்டுட்டு வரலாம். நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காவை ஏதாவது ஒரு விதத்தில் தினமுமே நாம் சாப்பிட்டுட்டு வர்றப்ப நம்ம உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள் மட்டும் இதை டாக்டர் அட்வைஸ் கேட்டு சாப்பிட்லாமா வேண்டாமான்னு கேட்டுட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதயத்துக்காக சிலவங்க, இதய நோய் உள்ளவங்க மெடிசன் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அவங்களும் இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. டாக்டர் அட்வைஸ் கேட்டுட்டு சாப்பிட்றப்ப ஒன்றும் பிரச்சனை வராது. நெஞ்சு எரிச்சல் இருக்கிறவங்க அவங்களும் இதை அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா இது வந்து அமிலத்தன்மையை அதிக அதிகப்படுத்தும்னு சொல்லி சொல்கிறாங்க. பொடியை வந்து நீங்கள் சுடு தண்ணியில் கலந்தும் தினமும் சாப்பிட்டுட்டு வரலாம். உடம்பு எடை குறையணும், கண் நல்ல பார்வையாக இருக்கு, நல்ல பார்வை தெரியணும், அந்த மாதிரி நினைக்கிறவங்க தினமுமே பெரிய நெல்லிக்காய் பொடியாவோ தேன் நெல்லியாவோ ஏதாவது ஒரு விதத்தில் தினமும் சாப்பிட்டுட்டு வர்றப்ப நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். விட்டமின் சி சத்து அதிகம் நிறைஞ்சது நெல்லிக்காய். ஆரோக்கியமாக உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இதை தினமுமே எடுத்துகிட்டு வரலாம். சுகர் ப்ரெஷர்லாம் கட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். அதனால் அவங்க ஏதாவது ஒரு விதத்தில் இதை சாப்பிட்டுட்டு வர்றது நல்லது. ஊறுகாயாகவும் சாப்பிட்லாம். ஊறுகாயை செஞ்சு சாப்பிட்றப்பவும் அதுவுமே உங்களுக்கு முழு பலனை தரும். எந்த விதத்துலேயும் நாம் இதை சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஜூஸ் குடிக்கிறப்ப உடம்பு எடை ஆரோக்கியமான முறையில் குறையும். உடல் எடை குறையணும்னு நினைக்கிறவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம், நல்லது.